நம்முடைய சமுதாயத்திலேயே பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னு வைங்களேன், அதை செலவாக பார்க்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? பொம்பளை பிள்ளை பிறந்தா அதை ஒரு செலவாக நினைக்கிறது. இந்த பிள்ளையை கட்டி கொடுக்கணும், நகை போடணும், சீர் செய்யணும், பேறுகாலம் பார்க்கணும், இப்படி ஏகப்பட்ட செலவு இருக்கே அப்படின்னு பொம்பளை பிள்ளைய ஒரு நஷ்டமாக பார்க்குறாங்க. ஆம்பளை பிள்ளை பிறந்தா முகமெல்லாம் மலருது, பொம்பளை பிள்ளை பிறந்தா எல்லாரையும் சொல்லலை, நம்மள சில பேர் அப்படி முகம் அப்படி மாறிடுறது. பொம்பளை பிள்ளையா சரி பெத்துட்டா வேற என்ன செய்ய அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த சமூகம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் கட்டமைக்கப்படாததான் இதுக்கு காரணம். இந்த சீர் செய்யறது, பெண் வீட்டில தான் பேறுகாலம் பார்க்கறது, வளகாப்பு பண்றது, நகை போட்டு போறது, வரதட்சணை, இது எல்லாமே வந்து இந்த இந்தியாவினுடைய கல்ச்சர். இப்போ மற்ற முஸ்லீம் நாடுகள்லாம் இது கிடையாது. மகர் கொடுத்தான் திருமணம் முடிக்கணும் குர்ஆன் சொன்ன அடிப்படையில். நான் இந்தியாவில் எப்படின்னா இந்த வரதட்சணை, சீர் செய்யறது, இதான் இந்திய கல்ச்சரோடு சேர்ந்து நம்ம மக்களும் அதை வழக்கமாக்கிட்டாங்க. அதை நம்ம செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய குத்தமா பேசுவாங்க. என்ன போட்டுட்டு வந்தா, என்ன செஞ்சா, என்ன இப்படி பிள்ளைய வெறுங்கழுத்தோட அனுப்பிட்டாளே, இதை ஒரு குத்தமா பேசுவாங்க. ஊர்வாய் அடைக்க முடியாதுன்னு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கடன் வாங்கி பிள்ளைக்கு திருமணம் முடிச்சு கடனாளியாவே மூத்தா போகக்கூடிய நிலைமையை பார்க்கணும். சில பேர் கடனை அடைக்க முடியாம சூசைட் அட்டன் பண்றாங்க. சில பேர் ஊரை விட்டே ஓடிடுறாங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுல்லாஹுல் அலீம் வ நுஸல்லி வ நுஸல்லிமு அலா ரசூலிஹில் கரீம் வ அலா ஆலிஹி வ ஸஹ்பிஹி அஜ்மஈன். அம்மா பஅத். பேரன்புக்குரிய அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அல்லாஹு தாலா யாருக்கு பெண் குழந்தையை கொடுப்பதற்கு நாடுகிறானோ அவர்களுக்கு அல்லாஹ் பெண் குழந்தையை ஒரு நற்செய்தியாக அல்லாஹ் கொடுக்கிறான். யாருக்கு ஆண் குழந்தை அல்லாஹ் கொடுப்பதற்கு நாடுகிறானோ அல்லாஹ் அவர்களுக்கு ஆண் குழந்தையை கொடுக்கிறான். சிலருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் சோதனையாக அல்லாஹு தஆலா அவர்களை ஆக்கிவிடுகிறான். இப்படி அல்லாஹ் நாடியவர்களுக்கு ஆண் குழந்தையும் நாடியவர்களுக்கு பெண் குழந்தையும் அல்லாஹினுடைய நாட்டத்திற்குட்பட்டு, நம்ம ஆசைப்பட்டது ஆண் குழந்தை தான் ஆசைப்பட்டோம், பெண் குழந்தை தான் ஆசைப்பட்டோம் அப்படின்னு நம்ம ஆசைப்படலாம். அல்லாஹ் எது நாடி இருக்கானோ அந்த குழந்தையை தான் அல்லாஹ் என்ன செய்வான், நமக்கு தருவான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களோடு ஒரு சபையில உட்கார்ந்து எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஜாஹிலியத், அறியாமை காலத்து பேச்சு ஒன்று அந்த சபையில எழுந்தது. அதுல ஒரு சஹாபி சொன்னார், யா ரசூலல்லாஹ், என் மனதில் புதைந்து கிடக்கக்கூடிய ஒரு செய்தியை உங்களிடத்துல நான் சொல்றேன். யா ரசூலல்லாஹ், அறியாமை காலத்தில், அந்த மடத்தனமான காலத்தில், இஸ்லாத்திற்கு முன்பாக என் மனைவி கருவுற்றிருந்தாள், கர்ப்பமாக இருந்தாள். அந்த நேரத்துல நான் வியாபாரம் நிமித்தமாக நான் வெளியூருக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம், நான் வெளியூருக்கு போகணும், வியாபாரம் பண்ணணும். அப்ப என்னுடைய மனைவி இடத்துல யார சொல்லலை நான் சொன்னேன், ஆண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை நல்ல முறையில் பராமரித்து வள, பெண் குழந்தை பிறந்தால் அந்த குழந்தையை கொன்று புதைத்து விடு என்று சொல்லிவிட்டு நான் வியாபாரத்துக்காக வேண்டி வெளியூருக்கு போயிட்டேன். வெளியூருக்கு போயிட்டு நான் திரும்ப வந்து என்னுடைய மனைவிட்ட கேட்டேன், என்னம்மா என்ன குழந்தை பிறந்துச்சு என்று நான் கேட்டேன். அப்ப என் மனைவி சொன்னா, பெண் குழந்தை பிறந்து இறந்து விட்டது. பெண் குழந்தை தான் பிறந்துச்சு, பிறக்கும் போதே அது இறந்துட்டு என்று என்னுடைய மனைவி சொன்னான். அப்போ சில நாட்கள் கழிச்சு, யார சொல்லலாம், நான் என்னுடைய வீட்டு வாசலை உட்கார்ந்து இருக்கும் பொழுது என் வீட்டு வாசலுக்கு முன்பாக ஒரு அழகான பெண் சிட்டு, ஒரு அழகான பெண் குழந்தை ஓடி ஆடி விளையாடிக்கிட்டு இருக்கிறான். அந்த பெண் குழந்தையோடு நான் பேச, அந்த பெண் குழந்தை என்னோடு பேச, நானும் அந்த பெண் குழந்தையும் ரொம்ப நெருக்கமாக, அவள் மீது எனக்கு அதிகமான பாசம் ஏற்பட்டு. அந்த நேரத்துல என்னுடைய மனைவி என்னிடத்துல வந்து கேட்டா, இந்த குழந்தை மீது உங்களுக்கு அவ்வளவு பாசமா என்று கேட்டா. அப்ப நான் என் மனைவிட்ட சொன்னேன், இந்த குழந்தை என் உயிரல்லவா, அவ்வளோ பாசம் வச்சிருக்கனே என்று என்னுடைய மனைவிட்ட சொன்னேன். அப்ப என்னுடைய மனைவி சொன்னா, உங்களிடத்துல ஒரு பொய் சொல்லிட்டேன். நீங்க வியாபாரத்துக்கு போயிட்டு வரும் பொழுது நான் உங்களிடத்துல ஒரு பொய் சொல்லிட்டேன். நமக்கு ஒரு குழந்தை பிறந்தது, அந்த குழந்தை பெண் குழந்தை, அது சாகலை, அது இறந்து போகலை, அந்த குழந்தை பெண் குழந்தை. அந்த குழந்தை எந்த குழந்தை தெரியுமா? நீங்க இவ்வளவு நாட்களாக எந்த குழந்தையிடத்தில் பாசமாக கதைத்து கொண்டு பேசிக்கொண்டு விளையாடி கொண்டு என் உயிரல்லவா என்று சொன்னீர்களே, இதோ நிற்குதே, இந்த குழந்தை தான் நம்முடைய குழந்தை, இந்த குழந்தை தான் நம்முடைய குழந்தை, நமக்கு பிறந்த பெண் குழந்தை என்று அந்த மனைவி சொன்னான். யார சொல்லலா, அந்த சஹாபி அல்லாஹுடைய தூதர்கிட்ட சொல்றாங்க, என் மனைவி சொன்னவுடன் அந்த குழந்தையை கொலை செய்வதற்கு நான் முடிவு செய்தேன். ஏன்னா அறியாமை காலம், அறியாமை காலத்தினுடைய மடமைத்தனத்துல அவங்க இருந்தாங்க இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி. அப்போ கொலை செய்வதற்காக வேண்டி நான் முடிவு பண்ணிட்டேன். ஆனா அந்த பிள்ளையின் மீது உள்ள பாசம் என்னை தடுத்தது. பாசமா, அறியாமை காலத்தின் அந்த மடத்தனமான சிந்தனையா என்று என்னுடைய மனதுக்குள் போட்டி நடக்கும் பொழுது பாசத்தை விட அந்த அறியாமை காலத்தினுடைய மடத்தனமான சிந்தனை என்னை வென்றெடுத்தது, என்னை ஜெயித்தது.
என்னுடைய பிள்ளைய, நான் பெற்ற அந்த சின்ன பெண் சிட்டு பெண் குழந்தைய நான் பாலைவனத்திற்கு அந்த பிள்ளையை புதைப்பதற்காக அழைத்து செல்கிறேன். யா ரசூலல்லாஹ், அழைத்து செல்கிறேன். அந்த பிள்ளையை நான் கூட்டிட்டு போறேன். கூட்டிட்டு போகும்போது அந்த பிள்ளை என்கிட்ட அழகான முறையில பேசிக்கிட்டு விளையாடிக்கிட்டு என் கூடயே வருது. அந்த பிள்ளை என் கூடயே வருது. என்னுடைய நான் பெத்த மகள் என் கூடயே வருது. பாலைவனத்துல குழியை தோண்டினேன். குழிய அந்த பிள்ளைக்காக வேண்டி, நான் பெற்ற மகளுக்காக வேண்டி நான் குழியை தோண்டினேன். குழியை தோண்டி கொண்டிருக்கும் பொழுது என்னுடைய தாடியில் மண் ஒட்டி கொண்டிருந்தது, தூசி ஒட்டி கொண்டிருந்தது. என் செல்ல மகள், என்னுடைய செல்ல மகள் அந்த தூசியை தட்டி விட்டால், யா ரசூலல்லாஹ், என்னுடைய மகளை நான் அந்த அந்த குழியில் போட்டு புதைத்து கொன்று விட்டேன் யா ரசூலல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை கேட்டு தேம்பி தேம்பி அழுதார்கள், தேம்பி தேம்பி அழுதார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் அதிகமாக அழுதார்கள். சுத்தி உள்ள சஹாபாக்கள் எல்லாம் இப்படி செஞ்சிட்டீங்களே என்று வருத்தப்பட்டார். இப்போ பெண் குழந்தையை வெறுக்கக்கூடிய ஒரு காலம் இருந்துச்சு. பெண் குழந்தை பிறந்தால் அதை வெறுத்து அதை புதைக்கக்கூடிய ஒரு அறியாமை காலம் இருந்துச்சு. அந்த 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 சிந்தனையை உடைத்தவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த சிந்தனையை உடைத்தது நம்முடைய இஸ்லாம். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெண் குழந்தைகளை பற்றி பேசும்பொழுது எவ்வளவு உயர்வாக பேசியிருக்கிறார்கள். பெண் குழந்தைகளுடைய உரிமையை பற்றி பேசும்போது குர்ஆனும் அல்லாஹுடைய தூதருடைய ஹதீஸும் எவ்வளவு உரிமைகளை பெண்களுக்கு கொடுத்திருக்கிறது. அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்லும் பொழுது பெண் குழந்தை பிறந்தால் புஸ்ரா, உங்களுக்கு நற்செய்தி என்று அல்லாஹு தஆலா குர்ஆன்ல சொல்றான். ஆண் குழந்தையை பார்த்து எந்த இடத்திலும் அல்லாஹும் அல்லாஹுடைய தூதரும் நற்செய்தி என்று சொல்லல. அல்லாஹுடைய தூதர் சொன்னார்கள், அல் பின்து பரக்கா, பெண் குழந்தை என்பது உங்களுக்கு பரக்கத், தாய்க்கு பரக்கத், தந்தைக்கு பரக்கத், அவள் திருமணமாகி செல்லக்கூடிய வீட்டுக்கு பரக்கத், அவன் கணவனுக்கு பரக்கத், கணவன் வீட்டார்களுக்கு அந்த பெண் பரக்கத்தாக மாறுகிறார். பெண் குழந்தை என்பது பரக்கத். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஒரு பெண் குழந்தையை யார் பொறுப்போடு வளர்க்கிறாரோ அவர் அந்த பெண்ணுக்கு கல்வி கொடுத்து ஒழுக்கத்தை போதித்து அந்த பெண்ணுக்கு தேவையான எல்லா கடமைகளையும் செய்து அந்த பெண்ணை நல்ல முறையில் நல்ல ஆணுக்கு, சாலிஹான ஆணுக்கு திருமணம் முடித்து வைத்து அந்த பெண்ணுக்கு எல்லா கடமைகளையும் செய்து யார் அந்த பெண்ணை சரியான முறையில் வளர்த்தெடுக்கிறாரோ, உருவாக்குகிறாரோ, அந்த பெண் யார் வளர்த்தாலோ அவர் நரகத்திற்கு போகுவதற்கு இந்த பெண் குழந்தை கேடயமாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். கேடயமாக இருக்கும். நம்முடைய சமுதாயத்திலேயே பொம்பளை பிள்ளை பிறந்துட்டுன்னு வைங்களேன், அதை செலவாக பார்க்கக்கூடிய மக்கள் எத்தனை பேர் இருக்காங்க தெரியுமா? பொம்பளை பிள்ளை பிறந்தா அதை ஒரு செலவாக நினைக்கிறது. இந்த பிள்ளையை கட்டி கொடுக்கணும், நகை போடணும், சீர் செய்யணும், பேருகாலம் பார்க்கணும், இப்படி ஏகப்பட்ட செலவு இருக்கே அப்படின்னு பொம்பளை பிள்ளைய ஒரு நஷ்டமாக பார்க்குறாங்க.
ஆம்பளை பிள்ளை பிறந்தா முகமெல்லாம் மலருது, பொம்பளை பிள்ளை பிறந்தா எல்லாரையும் சொல்லலை, நம்மள சில பேர் அப்படி முகம் அப்படி மாறிடுறது. பொம்பளை பிள்ளையா சரி பெத்துட்டா வேற என்ன செய்ய அப்படின்னு நம்ம ஏத்துக்கிறோம். காரணம் என்ன தெரியுமா? இந்த சமூகம் குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில் கட்டமைக்கப்படாததான் இதுக்கு காரணம். இது சீர் செய்யறது, பெண் வீட்டில் தான் பேறுகாலம் பார்க்கறது, வளகாப்பு பண்ணுறது, நகை போட்டு போகிறது, வரதட்சணை, இது எல்லாமே வந்து இந்த இந்தியாவினுடைய கல்ச்சர். இப்போ மற்ற முஸ்லீம் நாடுகள்லாம் இது கிடையாது. மகர் கொடுத்தான் திருமணம் முடிக்கணும் குர்ஆன் சொன்ன அடிப்படையில். ஆனால் இந்தியாவில் எப்படின்னா இந்த வரதட்சணை, சீர் செய்கிறது, இதான் இந்திய கல்ச்சரோடு சேர்ந்து நம்ம மக்களும் அதை வழக்கமாக்கிட்டாங்க. அதை நம்ம செய்யலைன்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு பெரிய குத்தமாக பேசுவாங்க. என்ன போட்டுட்டு வந்தா, என்ன செஞ்சா, என்ன இப்படி பிள்ளைய வெறுங்கழுத்தோட அனுப்பிட்டாலே, இதை ஒரு குத்தமா பேசுவாங்க. ஊர்வாய் அடைக்க முடியாதுன்னு நிறைய பேர் என்ன செய்யறாங்க, கடன் வாங்கி பிள்ளைக்கு திருமணம் முடிச்சு கடனாளியாவே மூத்தா போகக்கூடிய நிலைமையை பார்க்கணும். சில பேர் கடனை அடைக்க முடியாம சூசைட் அட்டன் பண்றாங்க. சில பேர் ஊரை விட்டே ஓடிடுறாங்க, நிம்மதி இல்லாம இருக்கிறாங்க. காரணம், குர்ஆன் சுன்னா அடிப்படையில் இஸ்லாம் என்ற மார்க்கத்திற்கு உட்பட்டு நம்முடைய சமுதாயம் இன்னுமே என்ன செய்யலை, வரணும். அப்ப இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய காலங்களில் பெண் குழந்தைகளை பரக்கத்தாக நினைங்க, பெண் குழந்தைகளை நற்செய்தியாக நினைங்க, பெண் குழந்தைகளை கொண்டாடுங்கள். பெண் குழந்தைகளை நீங்கள் வளர்த்தெடுத்தால் உங்களுக்கு அது சொர்க்கத்தை பெற்றுத்தரும், நரகத்திலிருந்து உங்களை பாதுகாக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. எதை கேட்டோமோ அதை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடப்பதற்கு வல்ல ரஹ்மான் தௌஃபீக் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.